இன்றைய பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். தினகரன் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. வடக்கு கிழக்கில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசுக்கு இல்லை. காணி உரிமை உள்ளோருக்கு உடனடியாக கையளிக்க முடிவு. வடக்கு கிழக்கு எம்பிக்களுடனான சந்திப்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்பது பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைய தினகரன் பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எந்த எண்ணமும் அரசாங்கத்திற்கு இல்லை. காணிகளின் உரிமைகளை கொண்டுள்ள உரிய உரித்தாளர்களுக்கு அக்காணிகளை உடனடியாக கையளிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் காணி உரிமை பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பாக பாராளுமன்றத்தின் குழு அறை ஒன்றில் அண்மையில் கடந்த 23ஆம் தேதி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. எனவே இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதுவரை காலமும் வடக்கு மற்றும் கிழக்கில் நீடிக்கும் நில மற்றும் காணி உரிமை பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முன்னைய அரசாங்கங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தன. எனினும் இத்திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. காணிகளை சொந்தமாக வைத்திருப்பவர்களிடம் தங்கள் உரிமையை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் இல்லாத நிலையும் இருக்கிறது. இது குறித்து வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இக்கலந்துரையாடலில் பிரதமரிடம் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் இதற்கு மக்களின் நம்பிக்கையை வெல்லும் முறையான வேலைத்திட்டம் தேவை என்பதையும் எம்பிக்கள் பிரதமரிடம் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். சில குழுக்கள் மோசடியாக நிலத்தை கையகப்படுத்தியிருப்பதாகவும் தற்போதைய அரசாங்கம் இந்த பிரச்சினைக்கு நியாயமான தீர்வை வழங்கும் என்றும் மக்கள் நம்பியிருப்பதாகவும் பிரதமருக்கு இதன் போது சுட்டிக்காட்டப்பட்டது. இதற்கு பதிலளித்த பிரதமர் அவர்கள் பொதுமக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறையை அறிமுகப்படுத்தி சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களோடு மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கின்றது. மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்தும் நோக்கம் அரசாங்கத்துக்கு இல்லை. இது குறித்து முறையான கலந்துரையாடல் நடத்தப்படும். மக்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளோடு கலந்துரையாடிய பின்னர் எதிர்காலத்தில் ஒரு சரியான தீர்வை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். இதற்கு தேவையான மேலதிக நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளை அரசாங்கம் பணிக்கவிருக்கின்றது. காணிகளுக்கு உரித்துடைமை இல்லாத சிலரும் போலி ஆவணங்களை காட்டி முறைகேடாக காணிகளை கையகப்படுத்த முயல்கின்றார்கள். இவரிடமிருந்து உண்மையான உரித்தாளர்களை பாதுகாக்கும் பொறுப்பும் அரசாங்கத்துக்கு உண்டு என்பதாகவும் பிரதமர் இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த சந்திப்பில் விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha, பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, விவசாய கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் TB Wickremesinghe, மேலதிக அரசு தலைமை வழக்கறிஞர் விகும் டி அப்ரு, பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி மற்றும் வடகிழக்கைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள், காணி பதிவு திணைக்களம், நில அளவை திணைக்களம் உள்ளிட்ட அரச நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். எனவே இந்த காணி பிரச்சனை தொடர்பான விவகாரம் அது ஒரு ஒழுங்குமுறையற்ற விடயமாக இருக்கிறது. எனவே அந்த ஒழுங்குமுறையான அதனை முன்னெடுப்பதற்கான திட்டங்கள் குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது. எனவே போலியான காணி ஆவணங்களை தயாரித்து உண்மையான உரிமையாளர்களுக்கு பதிலாக போலியான உரிமையாளர்கள் அதனை கையகப்படுத்துகின்ற முயற்சிகளும் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அவற்றை தவிர்ப்பதற்கான திட்டங்களையும் இந்த விடயங்களையும் அடிப்படையாக வைத்து நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம். எனவே காணி உரிமை உள்ளோருக்கு அந்த காணியை உடனடியாக கையளிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதே அரசாங்கத்தினுடைய நோக்கம் என்பதாகவும் பிரதமர் இங்கே சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு பிரதானமான செய்தி இன்று தினம் பத்திரிகை இருப்பதை காணலாம். காணி தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய உட்பக்க செய்தியாக இடம்பிடிக்கிறது. வெற்றிலைக்கேணியில் இலவச சட்ட ஆலோசனை கூட்டம் இன்று. காணி உரிமை கோரல் தொடர்பில் சட்ட ஆலோசனை பெறுமாறு சுமந்திரன் அழைப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. காணி உரிமையாளர்கள் அவற்றுக்கு உரிமை கோருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நோக்கிலான கூட்டம் ஒன்று இன்றைய தினம் காலை 9 மணிக்கு வெற்றிலைக்கேணியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டு காணி உரிமை கோரல் தொடர்பில் அவசியமான சட்ட ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். அரசாங்கத்தின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 28/3/2025 ஆண்டு தேதியிடப்பட்டு 2430 இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமான அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வர்த்தமான அறிவித்தல் தொடர்பில் தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருப்பதோடு அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறும் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கும் நிலையில் இப்போது அந்த காணிகளை, தங்களுக்கு உரிமையான காணிகளை எப்படி அதற்கான உரிமை கோருவது என்பது தொடர்பான சட்ட ஆலோசனை வழங்குகின்ற செயற்பாடு ஒன்று வெற்றிலைக்கேணியில் இலவசமாக இடம்பெறப் போவதாகும். எனவே அங்கு வந்து தங்களுடைய காணிகளை உரிமை கோருவது தொடர்பான விடயத்தில் இந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் அழைப்பு விடுத்திருப்பதாக அந்த செய்தியும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே காணி தொடர்பான பிணக்குகள், காணி தொடர்பான உரிமையில் பிரச்சனைகள் இருக்கின்றவர்கள், உங்களுடைய காணிகள் எதுவென்று தெரியாமல் அல்லது காணி தெரியும் அதற்கான ஆவணங்கள் இல்லை என்பது தொடர்பான பல பிரச்சனைகளோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள்